Hi everyone. So 11th and 12th maths எப்படி ஸ்டார்ட் பண்ணால் இந்த வருஷம் நம்மளால் ஒரு சென்டம் மார்க் ஈஸியாக எடுக்க முடியும் நம்ம பார்க்கலாம். ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி படிக்கிறது? மேக்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருந்திருப்பீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி. 11th standard இப்போ தான் புதுசாக வந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், என்ன பேட்டர்ன் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் நான் விலாவாரி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். 12th ஸ்டாண்டர்டுக்கு எல்லாமே தெரியும். எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ், எப்படி படித்தா எப்படி நம்ம வந்து இந்த வருஷத்தை கொண்டு போகலாம், அண்ட் பப்ளிக் எக்ஸாமுக்கு எப்படி ஃபைனலாக சென்டம் போடலாம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்க போகிறோம். அண்டு நம்ம சேனலில் எல்லா வீடியோஸும் வரப்போகுது. இதை கொண்டு 12th 11த்துக்கு 10த்துக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இதுதான்ப்பா. ஃபஸ்ட் மிட்டமில் என்ன நடக்கும்னா ஃபஸ்ட்டு 4 சாப்டர் வந்துடும். 12th ஸ்டாண்டர்டுக்கும் 4 சாப்டர் வந்துடும். அப்போ 4 சாப்டரில் மேபி 11த்துக்கு மட்டும் ஒரு 3 சாப்டர் வைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த 3வது சாப்டர் பெரிய சாப்டரு 11த்துக்கு, அது பரவாயில்ல, மீதியெல்லாம் ஈஸி தான். குவார்டர்லிக்கு வந்து வால்யூம் 1 ஃபுல்லாக வந்துடும் 11த்துக்கும் 12த்துக்கும். இதுதான் ப்ரொசீஜர். செகண்ட் மிட்டமுக்கு வந்து 11த்துக்கு வந்து வால்யூம் 2ல் 7, 8, 9, 12த்துக்கு வந்து 7, 8, 9. செகண்ட் மிட்டமில் வால்யூம் 2ல் 7, 8, 9, 7, 8, 9 12த்துக்கும். அதே மாதிரி ஹாஃப் இயர்லி வந்து ஃபுல் போர்ஷன். இதுதான் நடைமுறையில் இருக்குது, இப்படி தான் வரும். சரி, இப்போ வாங்க என்ன பிளான்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு எப்படி வரும்னு ஹாஃப் இயர்லி முடியும் சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், 11th standard ஈஸியான சாப்டர்ஸ் ஃபஸ்ட்டு என்ன? ஃபஸ்ட்டு சாப்டர் என்ன படிப்பீங்க? செட் அண்ட் ரிலேஷன். 10th படித்த மாதிரியே தான் இருக்கும், ஆனால் சில விஷயங்கள் புதுசாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். செகண்ட் சாப்டர் பேசிக் அல்ஜிப்ரா, இது நீங்கள் விட்டுறவே கூடாது, ஈஸியான சாப்டர். தேர்ட் சாப்டர் கொஞ்சம் கஷ்டம். ஃபோர்த்து சாப்டர் காம்பினேட்ரிக்ஸ் அண்ட் பர்முடேஷன், ஈஸியான சாப்டர் படிக்கலாம். ஃபிஃப்த்து சாப்டர் ஈஸி, ஏபிஜிபி படிச்சிங்க இல்லையா, சீக்வன்ஸ் அண்ட் சீரியஸ் அதே மாதிரி இருக்கும். அதில் 3 எக்ஸசைஸ் படித்தா போதும். Seventh matrix, eighth vector algebra easy, செம ஈஸி. வெக்டர் அல்ஜிப்ரா உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும், இருந்தாலும் செம ஈஸி. 10th சாப்டரும் புதுசாக இருக்கும், டிஃப்ரென்ஷியல் கேல்குலஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா, வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. 12வது சாப்டர் ப்ராபபிலிட்டி, நிகழ்தகவுன்னு சொல்லுவாங்க. இந்த சாப்டர்கள் படித்தாலே 11th ஸ்டாண்டர்டில் மோர் ஓவர் 90க்கு நம்மளால் ஒரு 65 70 கிட்ட எடுக்க முடியும். அண்ட் மிச்சம் மீதி இருக்க சாப்டர்ஸ் எல்லாம் என்ன, 3, 6, 11 அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். 4, 4, 8 இன்னொரு சாப்டரா 6, 7, 9 இருக்குது. இதில் 9 தேவையே கிடையாது, நான் சொல்கிற இம்பார்ட்டன்ட் மட்டும் படித்தா போதும். இந்த 3 சாப்டரையும் நம்ம வந்து ஒரு பேசிக் மாதிரி படித்தாலே போதும், நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட முடியும். இப்போ ஃபஸ்ட் மிட்டமில் இந்த சாப்டர்ஸ் சொல்லியிருப்பாங்க, 1, 2, 3, 4 சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு 2 சாப்டர் ஒழுக்கமாக ஃபஸ்ட் மிட்டமில் படித்தாலே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம் 11th standard. Sir maths எப்படி இருக்கும், ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா? கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்லேருந்தே படிச்சுன்னு ஈஸி. கிளாஸுக்கு ஒழுக்கமாக கவனி, நோட்ஸ் கரெக்டாக எடு. நோட்ஸ் போடாமல் டென்த்தில் வந்து ஏதோ ஏனோ தானோன்னு 5 சப்ஜெக்ட் ஒரு நோட் எழுதுவேன், அந்த மாதிரி எழுதக்கூடாது. மேக்ஸுக்குன்னு ஒரு ஃப்ரெஷ் நோட் போடு. முடிஞ்சால் ஒரு கோச்சிங் கிளாஸ் போ.
ஏன்னா வந்து ஸ்கூலில் தரம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீ வெளியில் கோச்சிங் கிளாஸ் போனால் தான் அந்த மேக்ஸ் நாலேஜ் வரும். அண்ட் ஒரு கான்செப்ட் புரிஞ்சுதுன்னா அந்த கான்செப்டை புரிஞ்சு போடு, இம்பார்ட்டன்ட் மட்டும் நம்பாத. ஃபஸ்ட்டு கான்செப்டை புரிஞ்சு போடு. அந்த கான்செப்டை தெரிலனா மிஸ்ஸுக்கிட்ட கேளு திரும்ப திரும்ப. ஸோ கேட்க முடியலன்னா ஒரு டியூஷன் கிளாஸ் சேர்ந்து நல்லா படிக்க ஆரம்பி. ஸோ நோட்டு போடணும், நோட்டில் கரெக்டாக எல்லாமே நோட் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் பரீட்சை டைமில் கைட்லாம் படிக்கக்கூடாது. பரீட்சை டைமில் அப்போ தான் நோட்ஸ் வச்சு படிக்க முடியும். இது 11த்துக்கு மட்டும் இல்லை, 12த்துக்கும் தான். 11த்தில் விளையாண்ட மாதிரியே 12த்தில் விளையாடக்கூடாது. அதே மாதிரி தான் 11th standard. 11th தானே விளையாண்டுக்கலாம் அப்படின்னா 11த்தில் அப்புறம் ஃபெயில் ஆகிட்டீங்க இல்லை ஜஸ்ட் பாஸ் ஆனீங்கன்னா பிரயோஜனமே கிடையாது. 12த்தில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இப்போ பாருங்கள், 12த்துக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் 11த்தில் படிக்காதவங்களுக்கு. சரிங்களா? அப்போ 11th standard வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். நமக்கு வந்து பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா 20 1 மார்க்கு, 2 மார்க் வந்து 7 எழுதணும், 3 மார்க்கும் 7 எழுதணும், 5 மார்க் வந்து 7 எழுதணும். மொத்தமாக 90 மார்க் எக்ஸாம், 10 மார்க் இன்டர்னல். இன்டர்னல் 10 மார்க் போட்டுருவாங்க. 90 மார்க் நீ 25 எடுத்தால் பாஸு. நீ பாஸ் எல்லாம் பார்க்காத, நீ வந்து எடுக்க ட்ரை பண்ணு. 1 மார்க் 20ல் புக் பேக் எப்படி 15லேருந்து 18க்குள்ளே வந்துடும். 2 மார்க் வந்து நம்ம சொல்கிறது படித்தாலே போதும், 7 7 10 கொடுத்து 7. 3 மார்க்கில் 10 கொடுத்து 7. 5 மார்க்கில் எய்தரா சாய்ஸ், மேலே 1 கீழே 1, மேலே 1 கீழே. சயின்ஸில் 7 மார்க் எழுதுவீங்களா அந்த மாதிரி மேலே 1 கீழே 1ன்னு கேட்பாங்க, எழுதணும். 7 5 மார்க் எல்லா சாப்டரும் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் பேட்டர்ன் இருக்கும். ஈஸி தான். ஃபஸ்ட்டு மிட்டம்னா 50 மார்க் தான் வைப்பாங்க. குவார்டர்லி ஹாஃப் இயர்லி 90 மார்க் வைப்பாங்க. இது 11த்துக்கும் 12த்துக்கும் பொருந்தும். சரியா? சரி, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிட்டம் நான் என்ன சொல்லுவேன்னா, 11த்தாக இருந்தாலும் சரி 12த்தாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு வால்யூமை தரவு பண்ணு. ஃபஸ்ட்டு வால்யூமை தரவு பண்ணிட்டாலே எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியா? ஃபஸ்ட்டு வால்யூமை தரவு பண்ணிட்டு செகண்ட் வால்யூம்லாம் காம்ப்ரமைசேஷன் ஒரு 3-4 சாப்டர் படித்தா கூட சூப்பராக நம்ம மார்க் எடுக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீ ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து வரும்போதே உன்னுடைய வில்லிங்னஸும் கொஞ்சம் புரிதல், கொஞ்சம் பார்த்து புரிஞ்சு மற்ற சப்ஜெக்ட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது டவுட்னா கேளுங்க. அண்ட் நோட்ஸ் கரெக்டாக எடுங்க, இதுதான் முக்கியம். சரி, 12th ஸ்டாண்டர்டுக்கு இந்த வருஷம் ஒரு அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு சென்டம் வேணும், கட் ஆஃப் வேணும். அதுக்கு ஈஸியான சாப்டர்ஸ் என்ன 1 2 3 4 ஃபஸ்ட்டு 4 சாப்டர் நல்லா படிச்சிடணும். 8 11 12 இதை மட்டும் படிக்கக்கூடாது. இதை படித்து மித்த சாப்டர் 5 6 7 இருக்குது, 9 இருக்குது, 10 இருக்குது, இதுவும் படிப்போம். ஆனால் இந்த சாப்டர் நீங்கள் ஒன்று கூட விடக்கூடாது. எதுக்கு வம்பு? இந்த தடவை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு வால்யூம் ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ண போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு படிங்க. ஃபஸ்ட்டு மிட்டமுக்கும் நம்ம சேனல் சார்பாக சம் ஒரு கிராஸ் சீரீஸில் வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு வால்யூம் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருங்க. சரியா? 6 சாப்டர் இருக்கும். 6 சாப்டர் தரவு பண்ணி, இது எதுக்குள்ளே தரவு பண்ணணும்னா கோட்டைலிக்குள்ளே நீ தரவு பண்ணணும். கோட்டைலிக்குள்ளே பண்ணலைன்னா நீ அடுத்த 12வது சாப்டர் 7 8 9 கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், முடிக்கிறது கஷ்டம். அப்புறம் செகண்ட் மிட்டம் வர்றதுக்குள்ளே 7 8 9வது தரவு பண்ணிடு. சரியா? 7 8 9 செகண்ட் மிட்டம்குள்ளே. அப்புறம் ஹாஃப் இயர்லிக்குள்ளே உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது 2 சாப்டர் தரவு பண்ணு. ஒரு 12வது சாப்டர் ஈஸி, 11 ஈஸி. 10வது கூட ஜனவரிலேருந்து பார்த்துக்கலாம். சரியா? ஏன்னா போர்ஷன்ஸ் அப்படி ஹெவியாக அந்த நடுவில், ஏன்னா செகண்ட் மிட்டம் முடிஞ்சோடனே நடுவில் ஒரு 20 நாள் இருக்கும். 20 நாளுக்குள்ளே குறுகிய காலத்தில் அந்த 3 சாப்டர் பார்த்துட முடியாது. அதனால தான் 7, 8, 9 அந்த செகண்ட் மிட்டம் 2 மாதத்தில் முடிச்சிரு. அதுக்கப்புறம் அந்த 20 நாளில் எதுவுமே முடிக்க முடியாது. ரிவிஷன் மட்டும் பண்ணிவிட்டு மீதி இருக்க சாப்டர்ஸில் இம்பார்ட்டன்ட் மட்டும் படிச்சுட்டு அந்த ஜனவரி மாதம் முடிஞ்ச அளவுக்கு அந்த 10 and 11 or 11 12 இப்போ படிச்சுட்டு 10 மட்டும் ஜனவரியில் இந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். நல்லா படிக்கக்கூடிய பசங்க அதையும் ஓவர்டேக் பண்ணி படிப்பாங்க. இந்த மாதிரி பிளான் பண்ணி படிக்கணும். சரி, எப்படி இப்போ புரிஞ்சு படிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் சாப்டரில் அட்ஜாயிண்ட் இருக்குது, செகண்ட் சாப்டரில் காம்ப்ளெக்ஸ் நம்பரோட பேசிக் இருக்குது, அதுக்கப்புறம் தேர்டு சாப்டர் எடுத்தீங்கன்னா இன்வெர்ஸ் தியரி ஆஃப் ஈக்குவேஷன் பேசிக் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபோர்த்து சாப்டரில் இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரி இருக்குது. இதோட பேசிக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நடத்தும் போது ஃபஸ்ட் நாள் லீவ் எடுக்காமல் போனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஒரு மேக்ஸ் கிளாஸ் வந்து லீவ் எடுக்காமல் போனால் தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் லீவ் எடுத்துகிட்டு சும்மா நீங்கள் நடுவில் போனீங்கன்னா ஒன்றுமே புரியாது, கண்டினியூஷன் இருக்காது. புரிஞ்சுதா? ஸோ அதனால் தயவு செய்து மேக்ஸு கண்டினியூஸாக ஒரு நோட்டு போட்டு கண்டினியூஸாக கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். கான்செப்ட்டு ஃபஸ்ட்டுருந்தே புரிஞ்சுக்கோங்க. நடுவுலேருந்து போட்டிங்கன்னா ஒன்றுமே புரியாது. ஃபஸ்ட்டுருந்தே என்ன நடக்குது ஒரு சாப்டர் அப்படிங்கிறது பாருங்கள். கான்செப்டை புரிஞ்சு போட்டிங்கன்னா தான் ஓன் சம் கேட்டால் போட முடியும். இப்போலாம் ஓன் சம் தான் கேட்குறாங்க. அதாவது 5 மார்க்கில் க்ரியேட்டிவ் சம்ஸ் கேட்பாங்க. அப்போ அதை நம்ம கான்செப்ட் புரிஞ்சு போடணும். 11த்துக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இப்போதைக்கு நம்ம ஈஸியான சாப்டர்ஸ் படிச்சுட்டு அப்புறம் கஷ்டமான சாப்டரில் கூட இம்பார்ட்டன்ட் ஏதாவது பார்த்துட்டு போய்க்கலாம். பட் 12th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா 12 சாப்டர் படிக்கணும். என்னைய கேட்டால் அப்படி தான் 12 சாப்டருமே படித்தா தான் இப்போல்லாம் வந்து நம்ம 95 கிராஸ் பண்ண முடியுது. ஒரு 95லேருந்து 100க்குள்ளே எடுத்தால் தான் பெரிய கட்டப்படுத்தா டயர் 1 காலேஜஸே நமக்கு இன்ஜினியரிங் சீட் கிடைக்குது. ஸோ அதனால் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நீங்கள் மேக்ஸு கண்டினியூட்டி வேணும், லீவ் எடுக்கக்கூடாது, கரெக்டாக நோட்டு போட்டு எழுது, கரெக்டாக அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு சம்மு போட்டுரு. எப்படின்னா மேக்ஸ் மட்டும் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணும். 11த்துக்கும் சரி 12த்துக்கும் சரி நான் சொல்லிகிட்டே இருக்கிற மேக்ஸ் மட்டும் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணும். 1 hour, any 1 hour, காலையில் 1 hour and சாயங்காலம் 1 hour. நீ மேக்ஸுக்கு மட்டும் டெய்லி 1 hour வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஒரு 5 சம்னா 5 சம், 4 சம் 4 சம். அது நானே வேணால் சொல்கிறேன், ஓகேவா? நான் கிராஸ் சீரிஸ் ஸ்டாப் பண்ணிட்டேன் இல்லை, நான் அடுத்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் இருப்பேன். ஸோ 1 hour 1 hour 1 hour 1 hour நீங்கள் டெய்லியுமே வந்து மேக்ஸ் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இதை அச்சீவ் பண்ண முடியும். மித்த சப்ஜெக்ட் படிக்கணும்ல, அதனால தான் 1 ஹவர்னு போட்டேன். சரியா? ஸோ அதனால் நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ரிக்ஸ்லேருந்தே வாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் சாப்டர் மிஸ்ஸு எப்படி போகிறாங்க பாருங்கள், கண்டினியூஸாக இருங்க. புரியலைன்னா ஃபஸ்ட்டுலேருந்து படிச்சுட்டு வாங்க. வீடியோஸ் எதாவது பார்த்து படிக்கலாம், ஃபஸ்ட்லேருந்தே படிச்சுட்டு வாங்க. நடுவுலேருந்து படிச்சுன்னா ஒன்றுமே புரியாது. ஸோ இதுதான் வந்து 12த்துக்கு சொல்ல வர்றது. ஸோ மேக்ஸ் ஈஸியாக அப்படி 12த்தில் கேட்டிங்கன்னா ஈஸி தான், கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், ஆனால் ஈஸி தான். 11த்துக்கு ஈஸியான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஆனால் இந்த சாப்டர்ஸ் எல்லாம் படிச்சேன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த சாப்டரில் எல்லாமே முக்கால்வாசி படிக்க ட்ரை பண்ணு.
மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயந்துட்டு இருந்தீங்கன்னா மார்க் வராது. பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனல் இருக்குது, நான் இருக்கேன், என்னெல்லாமோ ஹெல்ப் பண்ணுமோ நான் இருக்கேன். மேக்ஸுக்கு உயிரை கொடுத்து கூட நான் ஹெல்ப் பண்ணுவேன். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரிக்கு இப்படி நான் போடுறேன். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி என்ன பண்ணணும்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பேசுவோம். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதுதான், கண்டினியூட்டி விட்டுறக்கூடாது. கண்டினியூஷன் இல்லாமல் ஒரு வாரம் கழிஞ்சு போட்டுக்கலான்னா நடத்துறது அன்னைக்கே போட்டுப்பார். ஒரு கான்செப்ட் நடத்துகிறாங்களா, அது அன்னைக்கே வந்து நீயா ஒரு 2 சம் போட்டுப்பார். எக்ஸாம்பிள் போடலாமா எக்ஸசைஸ் போடலாமான்னு கேட்டால் எக்ஸசைஸ் சம்மை போட்டுப்பார், எக்ஸாம்பிள் சம் அப்புறம் போட்டுப்பார். இப்படி தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். நீங்கள் வந்து எக்ஸாம்பிளை ஃபஸ்ட்டு பார்த்து பார்த்து போட்டு எக்ஸசைஸ் எல்லாம் போட்டுங்க ஆகாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, கொஞ்சம் கோ த்ரூ பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிற கைடு வாங்கி படிச்சுன்னா ஆகாது, நோட்ஸ் போடணும். நோட்ஸ் போட்டு நீ உடச்சி உடச்சி எழுதும்போது தான், இந்த பிரித்து பிரித்து பண்ணும்போது தான் உனக்கு மார்க்கு ஸ்கோர் வரும், இல்லைன்னா வராது. Thank you.